தற்போது கிடைத்துள்ள மற்றொரு அண்மை செய்தி, திருவள்ளூர் மாவட்டம் புழல் பகுதியில் கோவில் மாடுகளை காப்பகத்தில் ஒப்படைக்க எதிர்ப்பு தெரிவித்து அங்கு இருக்கக்கூடிய பொதுமக்கள் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். தொடர்ந்து அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் சுதாகர். வணக்கம் சுதாகர், அங்கு என்ன நடக்கிறது, விவரங்கள் என்ன?
வணக்கம் சாரா. சென்னை புழல் பகுதியில் மன்னர் காலத்தில் கட்டப்பட்ட பழமை வாய்ந்த சிவ ஆலயம் இயங்கி வருகிறது. இந்த சிவ ஆலயத்தில் பழங்காலங்களில் இருந்து அப்பகுதியில் உள்ள மாடுகள் மற்றும் உணவு தானியங்களை காணிக்கையாக அளிக்கப்பட்டு வருவது வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். இந்த மக்கள் காணிக்கையாக வழங்கப்படும் மாடுகள் ஆலயத்தின் பின்புறத்தில் வளர்க்கப்பட்டு வருகிறது. இந்த மாடுகளை பராமரிப்பதற்காக வசந்தா என்கிற பெண்மணியும் அந்த வேலையில் அமர்த்தியிருக்கிறார்கள். இந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பாக அந்த மாடுகளை இந்து சமய அறநிலையத்துறை மற்றும் கோவில் நிர்வாகம் இணைந்து மாடுகளை வளர்ப்பதில் சிரமம் ஏற்படுவதாக கூறப்படுகிறது. இதனால் இது தனியார் மிருக காப்பகத்திற்கு அனுப்பி உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து இன்று மீதம் இருக்கிற 14 மாடுகளை மிருக காப்பகத்திற்கு அனுப்புவதற்காக வாகனத்தை எடுத்துக்கொண்டு அந்த ஆலயத்திற்கு வந்ததாக தெரிகிறது. இதனால் தகவல் அறிந்த ஆலயத்தின் ஒன்று கூடிய பொதுமக்கள் மாடுகளை ஏற்றி செல்ல இருக்கக்கூடிய அந்த வாகனத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் அங்க பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த சம்பவம் குறித்து புழல் காவல் நிலையத்திற்கு தகவல் அளிக்கப்பட்டதை தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த காவல்துறையினர் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு கொண்டிருந்த போது மாடுகளை பராமரித்து வந்த வசந்தா என்கிற பெண்மணி திடீரென அங்கு இருக்கக்கூடிய குளத்தில் தற்கொலை செய்வதற்காக முயன்றிருக்கிறார். அதனைத் தொடர்ந்து தற்கொலை செய்து கொள்ள அவரை தடுத்து நிறுத்தி அவருடைய பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு இருக்கிறார்கள். இந்த சம்பவம் குறித்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அதிமுக மாமன்ற உறுப்பினர் சேட்டு பொதுமக்களிடம் மற்றும் கோவில் நிர்வாகத்திடம் தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார். அதன் பின்னர் உயர் அதிகாரிகளும் கலந்து ஆலோசித்து மீண்டும் மாடுகளை ஆலயத்திலேயே வைத்து வளர்ப்பதற்கான ஒரு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருவதால் தற்போது பொதுமக்களிடையே அங்கு பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டு வருகிறது. சாரா.
விவரங்களுக்கு நன்றி சுதாகர்.